சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசா யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாகும் மேற்கு நாடுகள் ஈரான் குற்றச்சாட்டு, மீண்டும் காசாவில் ஐநா பள்ளி வீடுகள் மீது வான் தாக்குதல், அப்பாவிகளை கொன்று குவிக்கும் இஸ்ரேல், ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் பலஸ்தீன நிதியை தடுக்கும் இஸ்ரேல், உக்ரைனுக்கு மேலும் எழுநூறு மில்லியன் டாலர் நிதியுதவி அமெரிக்கா அறிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடங்கி பதினோரு மாதங்களாகிறது. ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் ஏராளமான பலஸ்தீன மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் தாக்குதல் நின்ற பாடில்லை. காசா மீதான போரில் மேற்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆயுத உதவிகளையும் வேறு பல உதவிகளையும் செய்து வருவதாலேயே இஸ்ரேல் தொடர்ந்து யுத்தத்தில் ஈடுபட்டு வருவதாக ஈரானின் ஜனாதிபதி குற்றம் சாட்டியுள்ளார். ஈரானிய ஜனாதிபதியாக தனது முதல் வெளிநாட்டு பயணத்தில் ஈராக்கில் இருக்கும் மசூத் பெசஸ்கியன் பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் மற்றும் முதியோர்களுக்கு எதிராக காசாவில் இஸ்ரேலின் படுகொலைகளை விமர்சித்துள்ளார். அவர்கள் மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் மீது குண்டு வீசுகிறார்கள் என்று அவர் பாக்தாத்தில் கூறினார். இந்த நிலையில் நேற்றிரவு காசா மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் ஐநா நடத்தி வரும் பள்ளிக்கூடம் மற்றும் வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் பத்தொன்பது பெண்கள், குழந்தைகள் உட்பட குறைந்தது முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆக்கிரமிப்பு மேற்கு கரை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதுடன் ராணுவ வீரர்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருவதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரு வான் தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்கள் இஸ்ரேல் ராணுவத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்திய போராளிகள் என இஸ்ரேல் தெரிவித்தது. கார் மீது மற்றொரு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஐநா பள்ளி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் இரண்டு குழந்தைகள், பெண்ணொருவர் அடங்குவார்கள். பதினெட்டு பேர் காயமடைந்தனர். பள்ளிக்கூடத்திற்கு உள்ளே இருந்து ஹமாஸ் போராளிகள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆனால் அது உண்மையான தகவலா என்று தெரியவில்லை. ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்களை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் கூறுவது முற்றிலும் பொய்யான தகவல் என்றும் ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினர் சர்வதேச மனித உரிமைகள் விதிகளை மதிக்க வேண்டும் என்று ஐநாவின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் டோர் வென்னஸ்லாண்ட் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் பிணை கைதிகளை இரு தரப்பினரும் விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தாக்குதல் மற்றும் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேறுங்கள் என்ற உத்தரவால் காசாவில் உள்ள ஐநா பள்ளிகளில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீன மக்கள் தஞ்சமடைந்துள்ளனர். மக்கள் தஞ்சமடைந்துள்ள பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகிறது. காசாவில் உள்ள தொண்ணூறு சதவீதம் பள்ளிகள் இஸ்ரேல் தாக்குதலில் சேதமடைந்துள்ளன. காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஓராயிரத்து எண்பத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தொன்னூற்றி ஐந்தாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். புதன்கிழமை அதிகாலையில் தெற்கு காசாவில் உள்ள ஹான் யூனிஸ் நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினோரு பேர் கொல்லப்பட்டனர். இதில் ஆறு பேர் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் ஆவார்கள். செவ்வாய்க்கிழமை இரவு ஜவாலியா அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் பலஸ்தீன நிதியை இஸ்ரேல் தொடர்ந்து நிறுத்தி வைத்துள்ளது. அதாவது பலஸ்தீனத்தின் வரி வருவாயில் இருந்து இஸ்ரேலிய அரசாங்கம் சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்களை சட்டவிரோதமாக கழித்துள்ளதாக பலஸ்தீனிய ஆணையம் கூறுகிறது. நிதி அமைச்சகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் இஸ்ரேல் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் கழித்துள்ளது என கூறப்படுகிறது. பலஸ்தீனிய ஆணையம் இந்த தொகையை காசாவை தளமாக கொண்ட அரசு ஊழியர்கள் மற்றும் சுகாதார மற்றும் கல்வி போன்ற பிற சேவைகளுக்காக ஒதுக்கியது. காசாவிற்கு ஒதுக்கப்பட்ட கொடுப்பனவுகளை நிறுத்த தண்டனை நடவடிக்கையாக இஸ்ரேல் இந்த நிதியை கழிப்பதாக பொதுஜன முன்னணி கூறுகிறது. மேலும் இஸ்ரேல் வெளியேறும் வரிகளிலிருந்து வருவாயை மாற்ற மறுப்பதாகவும் பலஸ்தீனிய பயணிகள் செலுத்தும் புறப்பாடு கட்டணம் ஜோர்டானுக்கு எல்லை கடக்கும் இடங்களில் இந்த தொகை தற்போது இருநூற்றி முப்பத்தி எட்டு மில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளது. இரு தரப்பினருக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்துகளில் கையெழுத்திடப்பட்ட ஒஸ்லோ ஒப்பந்தத்தின்படி பலஸ்தீனியர்களின் சார்பாக இஸ்ரேல் வரி வசூலிக்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் நெதன்யாகு மேற்கொண்டு வரும் யுத்தம் தொடர்பில் பல விமர்சனங்களை எழுப்பி வரும் இஸ்ரேலிய எதிர்க்கட்சியின் தலைவர் ஜைர் லாபிட் கருத்து தெரிவித்துள்ளார். அதன்படி அவர் தெரிவித்துள்ளதாவது, போரின் தொடக்கத்தில் இருந்து இஸ்ரேலிய ராணுவம் பதிமூன்று பெட்டாலியன்களை இழந்துள்ளது. எழுநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்துவிட்டனர் மற்றும் சுமார் பத்தாயிரம் பேர் காயமடைந்தனர். ஆனால் நெதன்யாகு ஹெரிட்டின் யூதர்களுக்கு சேவையிலிருந்து தப்பியோட உதவுவதாக உறுதியளித்தார் என தனது விமர்சனத்தினை முன்வைத்துள்ளார். மறுபுறம் ரஷ்யாவிற்கு எதிராக யுத்தத்தில் உக்ரைன் அதிதீவிரமாக முன்னேறி வருகிறது. இந்நிலையில் உக்ரைனுக்கு தேவையான யுத்த ஆயுதங்களை அதன் ஆதரவு நாடுகள் குவித்து வருகின்றன. இதேபோல் ரஷ்யாவுக்கு எதிராக போராடி வரும் உக்ரைன் அரசுக்கு அவ்வப்போது அமெரிக்கா நிதியுதவி செய்து வருகிறது. இதற்கிடையே இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயல்பட முடியும் என அதிபர் புடின் தெரிவித்தார். இதே கருத்தை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் கூறியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவு மந்திரி ஆண்டனி பிளிங்கன் உக்ரைன் சென்றுள்ளார். அவர் கீவ் நகரில் அமைச்சர்கள், அதிகாரிகளை சந்தித்து பேசினார். அப்போது மனிதாபிமான அடிப்படையில் உக்ரைனின் மின்சாரம், கல்வி, சுகாதாரம் ஆகிய அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களுக்கு அமெரிக்கா எழுநூறு மில்லியன் டாலர் நிதியுதவி வழங்க உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.